திருவாரூர் கோவிந்தராஜ் அவர்கள் இப்போ உங்களுடைய பலமான கைதட்டலோடு வாழ்த்துக்களோடு வர்றார்.
உலகமெல்லாம் பக்தி நிலை ஓங்க வேண்டும். நம் ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். வீழ்வது நானாக இருந்தாலும் வாழ்வது நம் அன்னை தமிழாக இருக்க வேண்டும். உலகில் 1000 மொழிகள் வாழட்டும், நம் தாய்மொழி மட்டுமே நம்மை ஆளட்டும். 1000 மொழியை கற்று வைப்போம், ஆனால் நம் தாய்மொழியான தமிழ் மொழி மேல் மட்டுமே பற்று வைப்போம், பற்று வைப்போம் என்று சொல்லி, மணியே மணியின் ஒளியே பல்லுயிரும் படைத்த பரமனுக்கே சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயலல்லவோ. பல்லுயிரும் படைத்த பரமனுக்கே சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயலல்லவோ. நீ சொல்லுக்கெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ, சொல்லுக்கெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ. இந்த சோதனை எனக்கல்ல உனக்கல்லவோ. சொல்லடி அபிராமி. வாராயோ ஒரு பதில் கூறாயோ, நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ. வாராயோ ஒரு பதில் கூறாயோ, நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ. வானம் இடிபடவும் பூமி பொடிபடவும் நடுவில் நின்றாடும் வடிவழகே, கொடிகளாட முடிகளாட குடிபட எழுந்தாட வரும் கலையழகே, பிள்ளை உள்ளம் துள்ளும் வண்ண பேரிகை பட்டி வர மத்தளமும் சத்தமிட வாராயோ ஒரு பதில் கூறாயோ, நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ. செங்கையில் வண்டு கலின் கலின் என்று ஜெயம் ஜெயம் என்றாட, இடை சங்கதம் என்று சிலம்பு குளம்போடு தண்டை கலந்தாட, இரு கொங்கை கொடும் பகை வென்றனம் என்று குழைந்து குழைந்தாட, மலர் பங்கையமே உனை பாடிய பிள்ளை முன்னிலவு எழுந்தாட, எழுந்து வாராயோ விரைந்து வாராயோ கனிந்து வாராயோ.
காளி பயங்கரி சூழி மதாங்கனி கண்களில் தெரிகின்றாள். இரு கண்கள் சிவந்திடும் வண்ணம் எழுந்தொரு காட்சியும் தருகின்றாள். காளி பயங்கரி சூழி மதாங்கனி கண்களில் தெரிகின்றாள். இரு கண்கள் சிவந்திடும் வண்ணம் எழுந்தொரு காட்சியும் தருகின்றாள். வாழிய மகன் இவன் வாழிய என்றொரு வாழ்த்தும் சொல்கின்றாள். வானகமையகம் எங்கனுமே ஒரு வடிவாய் தெரிகின்றாள். எழில் வடிவாய் தெரிகின்றாள். அன்னை தெரிகின்றாள், என் அம்மை தெரிகின்றாள். அன்னை தெரிகின்றாள், என் அம்மை தெரிகின்றாள். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பட்டிமன்ற பாடகர் கிடையாது. இவர் பார்க்குற தொழில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. திருவாரூர் நகர காவல்துறை ஆய்வாளராக இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் எஸ்ஐ, ஹோம் கார்டு. ஒரு காவல்துறையில் இருந்துக்கிட்டு இப்படி பேசுகிறாருன்னா டிஎம்எஸ் மேலே இருக்கக்கூடிய ஒரு தீரால காதல், அதனால் டிஎம்எஸ் பாடலை பாடி பாடி இந்த மேடைக்கு வந்திருக்கிறவர். இந்த காலத்தில் நீங்கள் இது மாதிரி பாட்டு தான் பாடுவீங்களா, காதல் பாட்டும் பாடுவீங்களா?
காதல் பாட்டு பாடுவாங்க.
அப்படியா? பார்க்கும்போது நிறைய இடத்துல பாடின மாதிரி தான் தெரியுது. உடம்பு நம்மளை விட வாட்ட சாட்டமாக இருக்கிறாரு. ஆனால் இந்த காலத்தில் காதல் எத்தனை வயசில் ஆரம்பிக்கிறான்?
16 வயசுங்க.
16.
ஆமாம்
அப்பவே வீணாப்படுறான்.
ஆமாங்க.
ஏன் ஒரு 4 வருஷம் தள்ளி போட்டான்னா?
முடியலங்க.
அவனுக்கு முடியலையோ இல்லையோ, இவர் ரொம்ப. ஏன் கிருபா? 16ல் பாதி 8, 2 8 16, எண்ணிரண்டு. இப்போ சன் டிவியில் உங்களை 3வது தடவையாக நீங்கள் பாட்டுக்கு பாட்டில் பரிசு வாங்கினீங்கல்ல, தங்கப்பதக்கம் வாங்கினீங்கல்ல, அதே மாதிரி இப்போ நான் கொண்டு போகிறேன்.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம். கேளுங்க ஐயா.
இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அந்த டிவியில் உங்களை அதை கேட்ட கேள்வி மாதிரியே கொண்டு போகிறேன். இப்போ எண்ணிரண்டு 16 வயசில் காதல் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த சுச்சுவேஷனில் உங்களால் ஏதாவது பாட்டு பாட முடியுமா?
பாட முடியுங்க.
ஆ? பாடுனாருன்னா கை தட்டுங்க.
எண்ணிரண்டு 16 வயது, எண்ணிரண்டு 16 வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. எண்ணிரண்டு 16 வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. எண்ணிரண்டு 16 வயது. முன்னிரண்டு மலர் எடுத்தாள் என் மீது தொடுத்தாள், முன்னிரண்டு மலர் எடுத்தாள் என் மீது தொடுத்தாள், முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாள். முன்னிரண்டு மலர் எடுத்தாள் என் மீது தொடுத்தாள், முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாள். முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாள். எண்ணிரண்டு 16 வயது. அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. எண்ணிரண்டு 16 வயது.
இப்போ அந்த சன் டிவி பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியில் உங்களை தோற்கடிக்கிறதுக்கு ஒரு வேலையை பண்ணாங்க.
ஆமா, ஆமாங்க,
நானும் பார்த்தேன். பாட முடியாத ஒரு பாடலை பாட சொல்லி உங்களை அதோட கழட்டி விட்டுடலான்னு பார்த்தாங்க.
ஆமாங்க,
ஆனால் நீங்கள் அந்த பாடலையும் பாடி கேட்டவட தோற்கடிச்சிட்டீங்க.
ஆம்.
இப்போ நான் குகையில் உங்கள்கிட்ட கேட்க போகிறேன். அந்த பாடல் கொஞ்சம் கஷ்டமான பாட்டு கிருபா கோபி அண்ணா, அது ஒரு கஷ்டமான பாட்டு. முடிஞ்சால் கேட்டு பார்ப்போம், முடியலன்னா வேறு பாட்டு பாட சொல்லுவோம். இப்போ நான் கேட்குறேன், அந்த பாடல் உங்களால் முடிஞ்சால் பாடுங்க, இல்லைன்னா அதை பற்றி பரவாயில்ல, வேறு பாட்டு பாடலாம்.
அப்படி இல்லைங்க ஐயா, நீங்க என்னோட குருநாதர், உங்களோட சிஷ்யன் எப்படி இருக்கணும்?
இப்போ பாடலாம். எந்த பாட்டு தெரியுமா?
கண்டிப்பா பாடலாங்க ஐயா. ம்,
திருவிளையாடல் படத்தில் சிவாஜி கணேசன் பாணபத்திரராக வந்து பாட்டும் நானே பாவும் நானேன்னு ஒரு பாடல் பாடினார்.
ஆமாங்க,
அது தமிழ்நாட்டில் மற்றவங்கெல்லாம் பாட முடியாது, உங்களால் பாட முடிங்கிற நம்பிக்கை இருக்குது. இவங்களும் எதிர்பார்த்துருக்குறாங்க. அந்த பாடலுக்கு கோயிலை தரலாமே, ஏன் கேட்டுருவோமா?
கண்டிப்பா பாடுறேங்க ஐயா.
கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும் சிரமப்படுத்தப்படாதுன்னு நினச்சேன். நீங்கள் சிரமமாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் கேட்குறோங்கிறீங்க. அதை பாடுங்களேன் பார்ப்போம்.
சபாஷ்.
பாட்டும் நானே பாவமும் நானே, பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உனை நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உனை நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே பாவமும் நானே. கூட்டும் இசையும் கூத்தில் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ. கூட்டும் இசையும் கூத்தில் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ. பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உனை நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே பாவமும் நானே. அசையும் பொருளில் இசையும் நானே, அசையும் பொருளில் இசையும் நானே, ஆடும் கலையில் நாயகன் நானே. அசையும் பொருளில் இசையும் நானே, ஆடும் கலையில் நாயகன் நானே. எதிலும் இயங்கும் இயக்கமும் நானே, எதிலும் இயங்கும் இயக்கமும் நானே. என் இசை நின்றால் அடங்கும் உலகே. நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே, நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே. அறிவாய் மனிதாவுன் ஆணவம் பெரிதா. நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே. அறிவாய் மனிதாவுன் ஆணவம் பெரிதான். அளவாயனோடு பாட வந்தவனின் பாடும் வாயை இனி மூட வந்ததொரு பாட்டோ நானே, பாவமும் நானே, பாடும் உனை நான் பாட வைத்தேனே, பாட்டும் நானே பாவமும் நானே. சத்திக்க ரிகரிக ரிகரி சனி தபரி சரி சரி தனி தனி தப மகரி சமகரி பமக தப மகரி மக பம தப மப தனி ச கிரிகிடக கிரிகிடகதா திந்தா ஜுமக்கு ஜுமக்கு ஜன ஜுமக்கு ஜன ஜுமக்கு ஜுமக்கு திந்தா திந்தா ஆ ஜுமக்கு ஜுமக்கு திந்தா திந்தா சகரிக சரி நீ ரி சரி நீ த தனி தனி தப ம ப தனி சரி தக தரி தக்கிட்ட ஜுன்னு தரி திமித்த தங்கறதக திங்கறதக தொங்கறதக தா கரி மகரி சாரிக தஜம் தஜம் தத்தரி கிடகதா நி சரிகமா தும் தரி கிடகதா கரிசா தரிகிறதா பதனி திரிகிறதை சகரி ரி மக க ப ம ம த ப ப ரி மக ப ம த ப நி த ச நி ரி ச கரி ம க ரி கரி ச நி த ம கரி ச நி ரி சரி ச நி த கரி ச நி த ரி ச நி த ப ரி கம் ம த ப ம க ப ரி த ச நி த ப ப ரி த ச நி த ரி ரி ச ரி ம க ரி க ப ம க ரி க கரி ச நி ரி நி ரி ச நி த ச நி த ப ம ப ச ச நி த ப ம ப டி நி ச நி த ப ப த கரி ச நி த ரி ச ரி க ரி க ம க ம க ரி க ரி க ரி ச நி ரி த நி த நி ச நி ரி ச நி த த ம க ரி ச நி த ப ச நி த ப ம க ரி ச ரி க ம ப த நி வாட்டோ நானே பாவமும் நானே பாடும் உனை நான் ஓட வைப்பேனே பாட்டும் நானே பாவமும் நானே. ஆகவே பழைய பாடல்களுக்கு முன்ப புதிய பாடல் நிற்காது. அதுபோல என்றைக்குமே மக்கள் மனதில் நீங்காத இடம் பெற்றது அன்றைய கால கவிஞர்கள் எழுதிய பாடலே என்று சொல்லி, இந்த பாட்டு நான் பாடினது பெருசு இல்லைங்க, இந்த ரெண்டு இசையமைப்பாளர்கள் இசையமைச்சிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. அருமையான ஆடியோ. நேற்று ஒரு ஆடியோவில் மாட்டிக்கிட்டு நான் பட்ட பாடு ஐயாவுக்கு தெரியும். அந்த ஆடியோவுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
சாமி சவுண்ட்ஸ்.
ஆமாம், இந்த மேடையில் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த எங்கள் ஐயா நடுவர் ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் ஐயா.
சொல்லுங்க.
போயிட்டு வரேங்க ஐயா.